ஓல்டாக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ஒரு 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 சின்ன பாஞ்ச் வைக்கலாம், தொப்பை வைக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து
ம். ஆ, நெவர். என்னது, என் ஏரியாவுல தொப்பையா? நெவர்.
அதெல்லாம் வந்து நினச்சேன். நான் நினச்சது வந்து அது மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு, கொஞ்சம் ஏஜ்டாக வேலைக்கு போகாமல் கொஞ்ச நாள் அப்படி இருக்காரு, அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன்.
ஓகே ஓகே ஓகே. வீட்ல இருந்தனால வெயிட் போட்ட மாதிரி.
ம் ஆ வெயிட் போட்ட மாதிரி அப்படின்னு நினச்சேன்.
ஆ, ஓகே.
ஏஜ்டாகவும் ஆயிருக்கும் அந்த காந்தி கேரக்டருக்கு, ஏஜ்டாகவும் ஆனதுனால கொஞ்சம் அப்படி வைக்கலாமா அப்படின்னு நினச்சேன். இவங்க ஒத்துக்கவே இல்லை.
Goat படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வேறு மாதிரி காமிக்கணும் அப்படின்னு வெங்கட் பிரபு ஆசைப்பட்டிருக்காராம். எந்த மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வேலைக்கே போகாமல் வீட்டிலேருந்து ஒரு தொப்பை விழுற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா goat படத்தில் வைக்கணும் அப்படின்னு வெங்கட் பிரபு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காராம். அண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா goat படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்திக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லியிருக்காங்களாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைக்கவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அந்த மாதிரி கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா goat படத்தில் வைக்கல. அது வைக்காதது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பார்க் சாங்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஏஜிங்களுக்கு கொஞ்சம் இதாச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்படி தொப்பை வைக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்துச்சு அப்படின்னா அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்து விஜய் எப்போ ட்ரோல் பண்ணாலுமே அந்த ஒரு இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வைக்காத நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சாங்க. அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் நிறைய காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye, see you. நான் உங்களுக்கு Karthi. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see you.